ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடில் சாங்மின் ஜின்ஹிக்கு கால் பண்ணி எங்கள் அம்மாவை காப்பாற்றினதுக்கு தேங்க்யூன்னு சொல்லியிருப்பான். இதை கேட்குற ஜின்ஹிக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா சாங்மின் ஜின்ஹியை நிறைய டைம் யூஸ்லெஸ்ன்னு சொல்லியிருப்பான். நெக்ஸ்ட் மார்னிங் ஹாஸ்பிட்டல் வர வழியில் கிம் ஒரு சின்ன பிளான்ட் வாங்கிட்டு வந்து அதோட ஒரு கோல்டன் கலர் ரிப்பனையும் யுமி டேபிளில் வச்சு இந்த ரிப்பனை அந்த பாட்டில் பவு மாதிரி டைப் பண்ணுனா நீ எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற நம்ம டேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பேப்பர் நோட் எழுதி வச்சுட்டு போவான். அங்கே வந்த அசிஸ்டன்ட் டாக்டர் அவருக்கு யுமி மேலே என்ன கோவம்னு தெரில, அவர் அந்த பேப்பர் நோட்டை ரீட் பண்ணி அந்த ரிப்பனை அந்த பிளான்ட் பாட்டில் பவு மாதிரி டைப் பண்ணி வச்சுட்டு போவாரு. கிம் ரவுண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் ரூம்க்கு ரிட்டர்ன் வரும்போது யுமி நார்மலா கிம்மை பார்த்து ஸ்மைல் பண்ணுவா. பட் கிம் அந்த ரிப்பன் டைப் பண்ணிருக்கிறத பார்த்து யுமி என்னோட ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணிட்டான்னு நினைச்சு ஹாப்பியா இருப்பான். ஜின்ஹி சங்மின் நேற்று நைட் எனக்கு கால் பண்ணியிருந்தேன்னு கேட்கும்போது சங்மின் நேற்று நான் ட்ரிங்க் பண்ணியிருந்தேன், எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவான். இதை கேட்குற ஜின்ஹி ரொம்பவே கோவமா எதுவும் பேசாம அங்கிருந்து போயிடுவாங்க. ஹாஸ்பிட்டல் டைரக்டர் சீஃப் டாக்டர் ரூமுக்கு வந்து ஏன் இன்னும் ஜின்ஹியை ஃபயர் பண்ணாம வச்சிருக்கீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு சீஃப் டாக்டர் இதுல ஜின்ஹியோட மிஸ்டேக் எதுவும் இல்ல, ஹாஸ்பிட்டல் அவங்க டெக்னிக்கல் ப்ராப்ளமை மறைக்கிறதுக்கு ஜின்ஹியை ஒரு பலியாடா யூஸ் பண்ண பாக்குறாங்க, இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லுவாரு. ஜின்ஹி தன்னை ஃபயர் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சாலும் அதை பத்திலாம் கேர் பண்ணாம பேஷண்ட்டை டேக் கேர் பண்ணிட்டு இருப்பாங்க. டாக்டர் சிம்முமே ஜின்ஹி ஒர்க்ல ரொம்ப சின்சியரா இருக்காங்கன்னு அவங்கள ட்ரஸ்ட் பண்ணி பிரீத்திங் டியூபை பேஷண்ட்டுக்கு கனெக்ட் பண்ண சான்ஸ் கொடுப்பாங்க. யுமி கூட ஜின்ஹிக்கு நல்ல எபிலிட்டி இருக்கு, அவளை ஃபயர் பண்றது நியாயமே இல்லைன்னு இன்டர்ன்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பா. ஜின்ஹி ஆஸ் யூஸ்வல் அவங்க ஆன்ட்டியை டேக் கேர் பண்ண வந்து ட்ரிப்ஸ்லாம் செக் பண்ணிட்டு கிளம்பும்போது அவங்க ஆன்ட்டியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் உள்ள வருவாங்க. ஸோ ஜின்ஹி ரெஸ்ட் ரூம்ல போய் ஒளிஞ்சுப்பாங்க. சங்மின் அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட என் பையன் பிரசிடென்ட் பொண்ணோட டேட் பண்ணிட்டு இருக்கான், ரெண்டு பேரும் இங்கே தான் இன்டர்னா ஒர்க் பண்றாங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது எல்லாருமே ரெஸ்ட் ரூம்ல யாரோ இருக்கிறத நோட்டீஸ் பண்ணுவாங்க. ரெஸ்ட் ரூம் ஓப்பன் பண்ணி பாக்குறதுக்குள்ளேயும் ஜின்ஹி கோட் வச்சு ஃபேஸை கவர் பண்ணி வெளியில வந்து எல்லாத்துக்கும் தேங்க்யூன்னு சொல்லிட்டு போவாங்க. இதெல்லாம் பாக்குற சங்மின் அம்மாக்கு ரொம்பவே கோவம் வரும். நான் பேசுறதை ஒட்டு கேட்கிற அளவுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப மோசமா இருக்குன்னு டென்ஷன் ஆவாங்க. பட் அவங்களுடைய டிஸ்சார்ஜ் டைம் வந்ததால அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க. சங்மின் அவங்க அங்கிளை போய் பார்த்து எனக்கு ஒரு ஃபேவர் பண்ண முடியுமா, உங்க இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி ஜின்ஹியை ஃபைட் பண்றதுல இருந்து தடுக்க முடியுமான்னு கேட்பான். அவங்க அங்கிளும் ஓகே உனக்காக பண்றேன்னு சொல்லுவாரு. ஜின்ஹி ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா கால் பண்ணி நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் குழந்தையோட வந்திருக்கான், யாருன்னு கேட்டா ஆராவோட ஹஸ்பண்ட் அந்த குழந்தை அவங்களோடதுன்னு சொல்றான்னு சொல்லுவாங்க. நான் ஆராவை பாக்குறதுக்காக தான் இங்க வந்து நம்ம சொல்றது கேட்டு ஜின்ஹி அம்மா ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. வீட்டுக்கு வந்து ஜின்ஹி அந்த குழந்தைய பார்த்து அவளுமே ரொம்ப ஷாக் ஆயிடுவா. இதெல்லாம் சடனா பாக்குற ஜின்ஹியால எதையுமே டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஆரா ஒர்க் பண்ற பார் அட்ரஸ் அவன்கிட்ட கொடுத்து அங்கதான் ஆரா ஒர்க் பண்ற, நீ அங்க போய் அவளை பாத்துக்கன்னு சொல்லி அனுப்பிடுவா. ஜின்ஹி ஆல்ரெடி ஸ்கேன் மிஷினை திருடி ஒரு பேஷண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. இப்போ அந்த பேஷண்ட்டுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம இருக்குன்னு அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணி சொல்லுவாங்க. ஜின்ஹி அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவங்க கண்டிஷன் கொஞ்சம் பேடா இருக்கும். என்ன பண்றதுன்னு தெரியாம ஜின்ஹி சீஃப் டாக்டருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவர் செஞ்சுட்டு இருக்க வேலையை அப்படியே விட்டுட்டு பேஷண்ட்டை பக்கம் வந்துருவாரு. ஆக்சுவலா எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபண்டிங் கட் ஆனதுனால ஒரு கிராண்ட் ப்ரப்போசல் லெட்டர் டைப் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. பேஷண்ட்டுக்கு தேவையான மெடிசின்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அவங்கள நார்மலான நிலைமைக்கு கொண்டு வந்துருவாரு. இதை பாக்குற ஜின்ஹிக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். பேஷண்ட்டோட ஹஸ்பண்டும் ஹாப்பியா அவங்களுக்கு thank you சொல்லியிருப்பாரு. ஜின்ஹியும் சீஃப் டாக்டர் இவ்வளவு தூரம் வந்து பேஷண்ட்டை காப்பாத்தினதுக்காக அவரை ஹக் பண்ணி thank you சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் பஸ்ல டிராவல் பண்ணி வரும்போது சீஃப் டாக்டர் ஜின்ஹி மேல சாஞ்சு தூங்கிடுவாரு.
ஜின்ஹி ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அது பேட்டரி லோனால சுவிச் ஆஃப் ஆயிடும். சங்மின் அந்த டைமுக்கு ஜின்ஹிக்கு அடிக்கடி கால் பண்ணுவான். பட் சுவிச் ஆஃப்னே வந்துட்டு இருக்கும். சங்மின் காரும் ஜின்ஹி வர பஸ்ஸும் பேரலா டிராவல் ஆயிட்டு இருக்கும். பட் ரெண்டு பேரும் அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க. பஸ்ல பிரேக் போட்டதும் சீஃப் டாக்டர் தூக்கத்துல இருந்து முழிச்சிடுவாரு. ஆனா ஜின்ஹி தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டல்ல போய் டின்னர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஜின்ஹிக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் பத்தாது. சீஃப் டாக்டர் அவரோட சூப்பையும் ஜின்ஹிக்கு கொடுத்துருவாரு. அவங்க ஸ்டார்டிங்ல ஹெசிடேட் பண்ணா கூட அப்புறம் அதை வாங்கி ஃபுல்லா சாப்பிட்டுருவாங்க. ஜின்ஹி சீஃப் டாக்டர்கிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டே வருவாங்க. ஆக்சுவலா சீஃப் டாக்டருக்காக தான் ஜின்ஹி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் வந்ததும் சீஃப் டாக்டர்கிட்ட ஜின்ஹி thank you சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த டைமுக்கு நல்லா பேசிட்டே வரதை பாக்குற சங்மின் ரொம்பவே ஜெலஸ் ஆகி சீஃப் டாக்டர்கிட்ட போய் இந்த டைமுக்கு நீங்க எங்க போயிட்டு வரீங்கன்னு அவரே கொஸ்டின் பண்ணிட்டு இருப்பான். பட் சீஃப் டாக்டர் சங்மின்ட்ட நான் எங்க போனாலும் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகணுமான்னு கேட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. ஜின்ஹி வீட்டுக்கு வந்து பார்த்தா அவளோட ரூம்ல ஆராவோட ஹஸ்பண்டும் பேபியும் தூங்கிட்டு இருப்பாங்க. ஜின்ஹி ரொம்ப கோவத்துல அவரை ரூமை விட்டு போக சொன்னா அவர் ரொம்ப கேஷுவலா ஆரா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாரு. ஆராவுமே ரொம்ப நார்மலா நீ கொஞ்ச நாள் அங்கேயே ஸ்டே பண்ணிக்க, என்னோட சிஸ்டர் ஒன்னும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போனை வச்சுடுவா. இவர் நேம் ஜுன்ஹான்னு வச்சுக்கலாம். ஜுன்ஹா ஜின்ஹிட்ட உங்க சிஸ்டர் என்ன இங்கேயே தங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லும்போது ஜின்ஹியாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால ஜின்ஹி எதுவும் பேசாம சோஃபால போய் படுத்துருவாங்க. நெக்ஸ்ட் ஒர்க் டே ஸ்டார்ட் ஆனதும் ஃபர்ஸ்டா சங்மின் ஜின்ஹியை பார்த்து நேற்று எங்க போயிருந்தோம், நான் நிறைய டைம் கால் பண்ணிட்டே இருந்தேன்னு கேட்பாரு. ஜின்ஹி சங்மின் ஆன்சர் பண்ணாம அவனை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. சங்மினோட பேக்ரவுண்ட் தெரிஞ்சதும் அங்க ஒர்க் பண்ற நர்ஸ் சங்மினுக்கு ஃபுட்டு பெட்ஷீட் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் அவர் அவங்களெல்லாம் பெருசா பொருட்படுத்தவே மாட்டாரு. டாக்டர் சிம் நைட் ஃபுல்லா உட்காந்து சீஃப் டாக்டர் எழுத வேண்டிய லெட்டர் அவங்க எழுதியிருப்பாங்க. மார்னிங் சீஃப் டாக்டரை பார்க்கும்போது அவரோட ஷர்ட் பட்டனை கரெக்ட் பண்ணிட்டு அவருக்காக புதுசா சாக்ஸ் வாங்கியிருப்பாங்க. அதை கொடுத்து அவரை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. இங்க கிம் ஒரே கனவுலயே இருப்பான். யுமி அந்த பிளான்ட்டை பார்த்து ரொம்பவே ஹாப்பியா அதுக்கு தண்ணிலாம் ஊத்துறதை பார்த்து கிம் டோருக்கு வெளியில இருந்து இதை பார்த்துட்டு இருப்பான். ஆக்சுவலா யுமி லீ அண்ட் சோட்டை இந்த பிளான்ட் யாரோடதுன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. சங்மின் திரும்பியும் ஜின்ஹியை பார்த்து நேற்று நான் நிறைய டைம் கால் பண்ணிட்டே இருந்தேன், நீ ஏன் எடுக்கலன்னு கேட்கும்போது ஜின்ஹி சங்மின்ட்ட நீ எதுக்காக எனக்கு கால் பண்ற, நான் எதுக்காக உன்னோட கால் அட்டன் பண்ணணும்னு ரொம்ப திமிரா பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. அங்க ஒரு நர்ஸ் வந்து ஜின்ஹிட்ட டாக்டர் சிம் உங்களை இமீடியட்டா வர சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. ஜின்ஹி ஒரு பேஷண்ட்டை தரவா செக் பண்ணாம டிஸ்சார்ஜ் பண்ணிருப்பாங்க. அவங்க ஸ்டொமக் பெயின் திரும்ப அட்மிட் ஆனதுனால டாக்டர் சிம் ஜின்ஹி மேல கோவப்படுவாங்க. பட் இந்த இடத்துல சீஃப் டாக்டர் ஜின்ஹிக்காக ஸ்டாண்ட் பண்ணுவாரு. டாக்டர் சாய் பேஷண்ட்டை செக் பண்ணிட்டு அவங்களுக்கு அப்பெண்டிசைட்டிஸ் இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணுவாரு. டாக்டர் சிம் ஜின்ஹியை ரொம்ப திட்டும்போது சீஃப் டாக்டர் டாக்டர் சிம் கிட்டே வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுவாரு. டாக்டர் சாய்மே இதான் சான்ஸ் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் நல்லாவே ப்ளேம் பண்ணுவாரு. இதனால அங்க இருக்கிற எல்லாருமே அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. ஜின்ஹியும் தான் திரும்ப திரும்ப மிஸ்டேக் பண்றதை நினைச்சு ரொம்ப ஷேமா ஃபீல் பண்ணுவாங்க. டாக்டர் சாய் ரிப்போர்ட்லாம் கொடுத்துட்டு இனிமேலாவது எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ல எந்த தப்பு நடக்காத மாதிரி பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போவாரு. சீஃப் டாக்டர் டெரஸ்ல நிற்கும் போது டாக்டர் சிம் அங்க வந்து நீ எதுக்காக கண்ணை மூடிட்டு ஜின்ஹிக்கு சப்போர்ட் பண்ற, இந்த மாதிரிலாம் நடந்துக்காதுன்னு சொல்லும்போது சீஃப் டாக்டர் அவளோட ஏஜ்ல நானும் இப்படிதான் இருந்தேன்னு சொல்லுவாரு. பேஷண்ட்ஸ் அவ நல்லாவே டேக் கேர் பண்ணுவா, ஒரு சில மிஸ்டேக்னால அவளுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாம போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லுவாரு. ஜுன்ஹா ஜின்ஹி அம்மாட்ட மேரேஜ் சர்டிபிகேட் காமிப்பான். அதை வாங்கி பார்த்து அவங்க ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆவாங்க அவங்க பொண்ணு மேல. அப்புறம் என்ன பண்றது, ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிட்டு குழந்தைய தூக்கி ரொம்பவே ஹாப்பியா கொஞ்சிட்டு இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல்ல இன்டர்ன்ஸ்க்கு அவங்களோட டியூட்டி ஸ்கெடியூல் அலாட் பண்ண சொல்லியிருப்பாங்க. சங்மின் மார்னிங் ஸ்கெடியூல் போட்டா ஜின்ஹி அதுக்கு ஆப்போசிட்டா நைட் ஷிஃப்ட்ல டியூட்டி அவங்களுக்கு அலாட் பண்ண சொல்லுவாங்க.
இதை பார்க்குற சங்மின் ஜின்ஹிட்ட வேணும்னே பண்றேன்னு கேட்கும்போது நீ வேணான்னு தான் பண்றேன்னு சொல்லுவாங்க. பிராக்டிஸ் ரூம்ல இன்டர்ன் எல்லாத்துக்கும் சீஃப் டாக்டர் டெமோ வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. அங்க வந்த ஹாஸ்பிட்டல் டைரக்டர் ஜின்ஹியை ஃபயர் பண்ண வேணாம்னு மேனேஜ்மெண்ட்ல சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவாரு. இதை கேட்ட ஜின்ஹி ரொம்பவே ஹாப்பியா சீஃப் டாக்டரை ஹக் பண்ணி thank you சொல்லிட்டு இருப்பா. இதை பார்க்குற சங்மின் நமக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட் வேற யாருக்கும் கிடைக்குதுன்னு அப்படியே ஸ்டன்னாய் நிப்பான். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல சொல்றேன். Thank you.